ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம எண்ணெயிலே வதக்கிக்கிறேன். தக்காளி வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும்.
தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 2 டம்ளர் அரிசிக்கு ஒரு பக்கெட் காளான் வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காளானுக்கு தேவையான ஸ்பைசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். காளான்லேயே தண்ணி வரும். ஸோ நம்ம தண்ணி வந்துட்டு ஆட் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 டம்ளர் அரிசியை வந்து நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 3.5 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா குழஞ்சிரும். அதனால் நம்ம 3.5 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம விசில் விட்டு எடுக்க போகிறதில்ல, நம்ம வந்துட்டு தம் போட்டு தான் நம்ம பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஒரு முக்கால் பதம் வர வரைக்கும் நம்ம அப்படியே வேக விட்டலாம். அதுக்கப்புறம் அடியில் தோசைக்கல் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும், உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதாங்க, சுவையான காளான் பிரியாணி ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரியே நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக வரும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னென்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.